Welcome to Saran Feast Vlog channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்றைக்கி ஒரு அருமையான நான்வெஜ் ரெசிபி தான், ரத்த பொரியல் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். நல்லா பாருங்கள், அப்படியே துண்டு துண்டாக அப்படியே பொடி மாஸ் மாதிரி நல்லா சூப்பரான அந்த கன்சிஸ்டன்சியில் ஒரு செமையான நான்வெஜ் விருந்து தான் இன்றைக்கி. இது ரெண்டு ரெசிபி பார்க்க போகிறோம். இது ஒன்று வந்து ரத்த பொரியல். ஃபஸ்ட்டு வந்து அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ரத்த பொரியலுக்கு முதல்ல நான் சின்ன வெங்காயம் நல்லா நீட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து நிறைய போடலாம். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் சத்து கிடைக்கும். ஹீமோக்ளோபின் கம்மியாக உள்ளவங்க அந்த மாதிரிலாம் உள்ளவங்க வந்து நம்ம சாப்பிட்லாம். இதில் இன்னொன்று வந்து முருங்கைக்கீரையும் ஆட் பண்ணலாம். என்கிட்ட முருங்கைக்கீரை இல்லாதனால நான் ஆட் பண்ணல. சப்போஸ் இருந்துச்சுன்னா எப்போ ஆட் பண்ணுங்கிறத நான் வீடியோட எண்டில் நான் சொல்கிறேன். இப்போ ரத்தம் எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் மண் தூசிலாம் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. சில பேர் ரத்தத்தில் வந்து உப்பு போட்டே அங்கே வச்சுருப்பாங்க, சில பேர் உப்பு போடாமல் வச்சுருப்பாங்க. ஸோ வாங்குறப்ப நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி போடுறதுக்கு, அவ்வளோதான். இப்போ இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வச்சுக்கோங்க தட்டி. இப்போ ரத்தத்தை வந்து நல்லா கையை வச்சு நல்லா பொடியாக உங்களால் எவ்வளோ வந்து அதை பொடியாக பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் வந்து எண்ணெய் சட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து ஒரு 4 கரண்டி வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் வதங்குற அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் போதும், நிறையா ஊற்றணும் தேவையில்லை. ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா வந்து கடுகு வந்து பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு வரமிளகா வந்து கிள்ளி போட்டுக்கோங்க. ரத்தத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய குவான்டிட்டி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் இன்னொரு வத்தல் கூட நம்ம போட்டுக்கலாம். இதில் காரம்லாம் நம்ம எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது, ஒன்லி இந்த வரமிளகா மட்டும்தான். இப்போ வந்து சின்ன வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டு எல்லாத்தையுமே போட்டு வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு நிறையா போட்டுறாதீங்க, ஏன்னா வந்து நம்ம ரத்த பொரியல் தான் பண்ண போகிறோம். ஸோ அதை நிறையா போட்டோன்னா அதில் அதிகமாக ஆயிரும். இப்போ மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து அந்த வெங்காயத்தை வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா ஓரளவு வதங்கினா போதும், ரொம்ப நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும்னு தேவையில்லை. ஏன்னா அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி ரத்த பொரியல் பண்ணுறப்ப நல்லா இருக்காது. நம்ம முட்டையெல்லாம் பொரித்து சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி. இப்போ வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டை வந்து போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டை அரைச்சி போட்டுக்கோங்க. போட்டு அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வந்து கிண்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரத்த பொரியல் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் என்னோடய அம்மா ரெசிபி தான் இது. எங்கள் அம்மா எப்படி செய்கிறாங்களோ அதை பார்த்து நான் அப்படியே அது கற்றுக்கிட்டது தான் அதில். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. அதை வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ரத்தம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரத்தத்தை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா அடியில் பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க கரண்டியை வச்சு. இப்போ நம்ம ரத்தம் போட்ட உடனே நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஆல்ரெடி கையில் கரைச்சிருப்போம் முடிஞ்ச அளவுக்கு. இன்னும் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக உள்ளது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா கையில் இதிலே வச்சு கொத்தி விடணும். நம்ம வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது, ஏன்னா ரத்தம் நம்ம போட்டோம்னா அதில் உள்ள தண்ணியே வந்து கொஞ்சம் இருக்கும். அதனால் தண்ணி சேர்க்காதீங்க. நல்லா ரத்தத்தை வந்து நல்லா சுண்ட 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 நல்லா பொரித்து எடுத்தால் தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும்.
நல்லா அடியில் பிடிக்காமல் நல்லா வந்து பிரட்டி விட்டுட்டே இருங்க. நல்லா அந்த பெரிய பெரிய பீஸ் எல்லாம் நல்லா கரண்டியை வச்சு ஃபுல்லாக நல்லா கொத்தி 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 நல்லா பொடி பீஸாக ஆக்கிருங்க. அப்போ தான் நம்ம சாப்பிட்றப்ப நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா வந்து இது பண்ணி எடுங்க. அந்த ரெட் கலரே இல்லாமல் நல்லா அந்த பிளட்டெல்லாம் ஃபுல்லாக வந்து இதாகிடுச்சு பாருங்கள். நல்லா ட்ரை ஆகிடுச்சு. கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக இருந்துச்சுன்னா உள்ளுக்குள்ளார அந்த ரெட்டு கலரில் இருக்கும், வெளியில் தான் பார்க்க அப்படி ப்ரௌனாக தெரியும். அதனால் நல்லா வேக வச்சு நல்லா சுண்டை வச்சு வறுத்து வறுத்து நல்லா கிண்டி எடுங்க. இப்போ கடைசியாக வந்து எல்லாம் நல்லா சுண்டை நம்ம பெரட்டினதுக்கப்புறம் கடைசியாக வந்து இந்த ஸ்டேஜில் கீரை போட்டுக்கோங்க. கீரை போட்டு நல்லா 2 நிமிஷம் அந்த முருங்கைக்கீரையை கொஞ்சோண்டு கருவேப்பிலை மாதிரி போட்டு நல்லா கிண்டி விட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா அயன் சத்து கிடைக்கும். கீரை நல்லா வேகணும். அந்த இது சுருண்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணணும். நான் இப்போ கீரை ஆட் பண்ணாததுனால நான் வந்து டேரெக்டாக தேங்காய் ஆட் பண்ணி 2 நிமிஷம் அதிலே வதக்கிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம தேங்காய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, அப்புறம் டேஸ்ட்டே மாறிடும். ஒரு சுவையான ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து மூளை வறுவல் எப்படி செய்யணும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
மூளை நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நாலாக கட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு மூளை தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அது தேவையான பொருள் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, இஞ்சி பூண்டு. தக்காளி இன்றைக்கி 2 தான் நான் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பெருஞ்சீரகத்தை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணால் இன்னும் நைஸாக கூட தட்டிக்கோங்க. அடுப்பில் வாணலி வச்சுருங்க. காஞ்சோன்னே கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமாலும் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு மிளகாய் கிள்ளி போடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஸோ வெங்காயம் வதங்கிருச்சு. ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி வந்து நீங்கள் கட் பண்ணியும் போடலாம், இல்லைன்னா நைஸாக அரைச்சி கூட போட்டுக்கலாம், அது உங்களோட இஷ்டம். ஸோ தக்காளி நல்லா வதங்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரே ஒரு அரை ஸ்பூன் தான் நான் மிளகாத்தூள் போடுறேன். ஏன்னா ஒரே ஒரு மூளை தான், பசங்க சாப்பிட மாட்டாங்க காரங்கிறதுனால நான் கம்மி. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ மூளையை போட்டு உப்பு போட்டு நல்லா ஒரு தடவை வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப கிண்ணா மூளை இதாயிரும், கரைஞ்சிரும். ஸோ வேணுங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி லைட்டாக ஊற்றிட்டு, ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்ல, மூளை வந்து ஏற்கனவே சாஃப்டாக இருக்கனால தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஓரளவு தண்ணிலாம் ட்ரை ஆயிடுச்சு. மூளை வந்து இதை வெந்துருச்சு. ஸோ இந்த பச்சை வாடெல்லாம் போயிருக்கும். ஸோ ஓப்பன்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. நம்ம கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம்.
நீங்களும் இந்த 2 ரெசிபிஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க. Thank you.